எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவினிலே ஜூலை மாதம் 29 துவங்கி ஆகஸ்ட் 4 2024 வரை கலியுகம் குரோதி ஆண்டு ஆடி மாதம் 13 முதல் ஆடி 19 வரை தினசரி விசேஷங்கள் மற்றும் மகர ராசிக்கான ராசி பலன்களை குறித்து இந்த பதிவிலே காண்போம். இந்த வாரம் முழுக்க சந்திரனுடைய நகர்வு, இந்த சந்திரனுடைய நகர்வு வாரத்தை குறிக்கும். சூரியன் ஆடி சூரியனாகவே இருக்கிறார். கர்க்கடக ராசியிலே சூரியன் அமர்ந்து சந்திரன் மேஷம் தொட்டு கடகம் வரை பயிற்சி செய்யக்கூடிய அற்புதம். இதிலே சந்திரன் மிக அற்புதமாக குருவோடு இணைந்து அந்த அற்புத குருமங்கல யோகத்தோடு கஜகேசரி யோகத்தையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாய் தரக்கூடிய ஒரு அற்புத வாரம் இது. மிக முக்கியம் என்பது உங்களுடைய முன்னோர் மற்றும் குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்ய வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு என்பதும் அம்மன் வழிபாடு என்பதும் முன்னோர் வழிபாடு என்பதும் இந்த ஆடி மாதம், அது மட்டுமல்ல இந்த ஆடி மாதத்தினுடைய அமாவாசையாக ஆகஸ்ட் 4 2024 இந்த வார கடைசி வருவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. விருச்சிக ராசி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமாக அமைகிறது. ஆகையினால் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது என்ன? அற்புதமாக செவ்வாய் இடையே அற்புதங்களை தரக்கூடிய, அதாவது ஏதேனும் ஒரு நிலம் சார்ந்த விஷயத்திலே சிறப்பை செய்யக்கூடிய அமைப்பிலே இருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நிலம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயத்திலே ஒரு சுபத்துவத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைவை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆகையினால் நிச்சயமாக செய்யலாம். எதிலும் சற்று கண்ணும் கருத்தும் கவனத்தோடு இருப்பது சிறப்பை தரும். காரணம், வக்ர கதியிலே சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்த அதிபதியும் சிறப்புகளை அள்ளி அள்ளி தரக்கூடிய நிலை என்றிருந்தாலும் கூட புதன் சற்று உங்களுடைய மனநிலையில இருந்து நீங்கள் அப்படி இப்படி பிசகினீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பாக சென்றால் மகர ராசி என்பர்களே ஏதேனும் ஒரு சிறு சிக்கலை பெரிய சிக்கலாக தந்து விடுவார். ஆகையினால் அதை கவனமாக எந்த விதமான பேராசை இல்லாமல் உங்களுடைய ஆசைகள் நிச்சயமாக வேண்டும். இலக்குகளை உயரமாக வையுங்கள். பறக்க நினைப்பது தவறே இல்லை. பறக்க முடியாது என்பதெல்லாம் அல்ல. உயர பறக்கக்கூடிய அற்புதம் உங்களிடம் இருக்கிறது. ஆனால் உயர பறக்கக்கூடிய எதுவுமே தரைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் தரையிலிருந்து எந்த அளவிற்கு உயரம், அந்த உயரத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த நிலையில திட்டம் போட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். அதனால் தான் சொன்னேன், உங்களுடைய லாப நிலைகளிலே பேராசை தேவையில்லை. ஆனால் லட்சியமும் இலக்கும் சரியாக நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அடைய முடியக்கூடிய இலக்குகளை வைத்து இந்த வாரத்திலே செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு தரும்.
திங்கட்கிழமை 29-7-2024 ஆடி 13 வருவது. இது நவமி திதி. இந்த நவமி திதி ஆகையினாலே இந்த சித்தயோகம் இருக்கிறது. சித்தயோகம் கூடிய சுபதினமாக அமைந்திருந்தாலும் கூட மாலை சற்றேறக்குறைய அல்லது மதிய வேலை வரை, மதியம் 3 மணி அல்லது மாலை 3 எப்படி எடுத்துக்கொண்டாலும் ஒரு சித்தயோகம் என்றாலும் கூட நவமி திதியிலே புதிய ஒரு விஷயத்தை துவக்குவது அந்த அளவிற்கு சிறப்பை தருவதாக இருக்காது. மிக சிறப்பு என்ன, ஆடி கிருத்திகை அம்மன் வழிபாடோடு முருகன் வழிபாடை இணைத்து செய்வதென்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை எல்லாம் தரும். கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்து இருக்கிறீர்கள் என்றால் அல்லது உங்களுடைய கிரக நிலைகளிலே ஜாதக கட்டத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் கிருத்திகையில இருக்கிறது என்றால் ஒரு எளிய வழிபாடு என்னவென்றால், இந்த நாளிலே 6 சுமங்கலி பெண்களுக்கு அவர்களுக்கு உங்களுடைய இல்லத்து பெரியவர்களுடன் இணைந்து மரியாதை செலுத்தி அவர்களுக்கான மங்கள பொருட்களை வாங்கி தந்து அவர்களை வாழ்த்துவது அல்லது அவர்களிடமிருந்து வாழ்த்து பெறுவது வாழ்க்கையிலே வசந்தம் வீசும். திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அது எளிதிலே நீங்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல தோஷங்களிலிருந்து நிவர்த்தியும், அது மட்டுமல்ல இந்த பெண்களின் மூலமாக நலன், பெண்களுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைக்கும். ஆடி செவ்வாய், ஆடி 14 ஜூலை 30 ஆடி செவ்வாய், இது தசமி. மாலை சற்றேறக்குறைய ஒரு சுமார் 5 மணிக்கு பின்பாக ஏகாதசி. பகல் கிட்டத்தட்ட காலையில ஒரு 10 மணி வரை கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கிறது. ஆகையினால் காலையிலும் முருகன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிக ஏற்ற வழிபாடுகளை செய்வது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயங்கள் இருந்தால் சென்று வழிபடுவது சிறப்பை தரும். நாள் முழுவதும் அமிர்த யோகம் சித்த யோகமாக அமைந்திருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, சித்த நாதன் என்று முருகனை அழைப்பார்கள். ஆகையினால் இந்த சித்த நாதனுக்கு இந்த செவ்வாயில காலை வேளையிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு வழிபாடு செய்வதென்பது நிலம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விலகி வருவதற்கு, நிலம் சார்ந்த வழக்குகள் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எதிரிகளை மிக தைரியத்தோடும் துல்லியத்தோடும் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அழகாய் வென்று வருவதற்கான வழிபாடாகவும் இது அமையும். அடுத்து ஆடி 15 புதன்கிழமை 31 ஜூலை 2024, இது ஏகாதசி திதியாக அமைகிறது. பகல் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி வரை ஏகாதசி திதி அமைகிறது. காலையில் 10:12 வரை ரோஹிணி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம் அமிர்த யோகம். ஆகையினாலே இந்த நாளில் உங்களுடைய இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் ஏதேனும் நீங்கள் முடிவு செய்தால் அல்லது திடீரென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றிருந்தாலும் கூட சீமந்தம், பெயர் வைக்கக்கூடியது அல்லது திருமணத்திற்காக ஏற்பாடு, ஜாதகத்தை மாற்றிக்கொள்வது, கொடுப்பது, ஜாதகம் பார்க்க பொருத்தம் பார்க்க ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது.
ஆகஸ்ட் மாதம் பிறப்பது என்பது அந்த அற்புதம். ஆகஸ்ட் 1 ஆடி 16 வியாழக்கிழமையாக அமைகிறது. இது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஒன்று. புதிய பயணங்களை கூடியவரை இந்த நாட்களிலே தவிர்ப்பது நல்லது. அதற்காக நான் பார்த்தேன் ராசி பலனை, பயணங்கள் தேவையில்லை என்று வீட்டிலே மாணவர்கள் கட்டடித்து வீட்டிலே அமர்வதோ அல்லது வேலைக்கு செல்லாமல் ஏமாற்றி வீட்டிலே இருப்பது என்ற எண்ணமோ அது இல்லை, அது தவறு. புதிதாக ஒரு பயணத்தை துவக்கக்கூடாது. அன்றாட வழக்கத்தில் மாறுபாடு வேண்டாம். மேலும் மரண யோகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த நாள் வியாழக்கிழமை ஆடி 16 ஆகஸ்ட் துவங்கக்கூடிய முதல் நாள் என்று புதிய விஷயங்களை, நல்ல விஷயங்களை துவக்குவது, புதிதாக ஒரு நபரை சென்று பார்ப்பதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. மாலையிலே பிரதோஷ வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் இந்த பிரதோஷ வழிபாட்டிலே நந்திக்கான வழிபாடையெல்லாம் முடித்து நீங்கள் சிவனையும் பார்வதியையும் பார்த்து, அம்மனையும் பார்த்து, அம்பாளையும் பார்த்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். வெள்ளிக்கிழமை ஆடி 17 ஆகஸ்ட் 2 2024. இது ஆடி மூன்றாம் வெள்ளி, திரையோதசி திதி, இரவு முழுவதும் சதுர்த்தசி திதி அமையும். அதாவது திரையோதசி முடிந்து சதுர்த்தசி வரும். மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். இந்த நாளிலே பகல் கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறது. ஆகையினாலே காலையில சிவனுக்கான வழிபாட்டிலே இந்த ருத்ர வழிபாடு, ருத்ர ஹோமம் செய்வது மிக சிறப்புகளை தரும். எட்ட முடியாத உயரங்களை, சாதனைகளை எல்லாம் படைப்பதற்கு சித்தம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். பகல் பொழுது முழுவதுமாக சித்தயோகமாக அமைகிறது. ஆடி 18, ஆடி 18 என்றாலே அதற்கு ஒரு அற்புதம் என்ன, ஆடி பெருக்கு என்று பெயர். இந்த ஆடி 18 சனிக்கிழமையாக வருகிறது. ஆகஸ்ட் 3 சனிக்கிழமை பகல் சற்றேறக்குறைய 4 மணி வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இந்த மாலை வேளையிலே இந்த அமாவாசை தோன்றக்கூடிய இந்த காரணத்தினால் இது போதாயன அமாவாசை, கிருஷ்ணர் கடைபிடித்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். இந்த நேரத்திலும் இந்த காலத்திலும் கூட பித்ருக்கான வழிபாடுகளை செய்யலாம். அதனால் உங்களுக்கு சுபத்துவம் கூடும். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய இல்லத்திலோ நண்பர்களாகவோ அல்லது உங்களுடைய பணியில ஏதேனும் உடன் இருக்கிறார்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார்கள் என்று அவர்களுடைய ராசி தெரிகிறது, லக்னம் தெரிகிறது என்றால் தேவையற்று அவர்களோடு ஒரு வம்போ அவர்களோடு ஒரு முட்டல் போக்கோ அல்லது முரசல் போக்கோ வளர்க்காமல், ஏனென்றால் அவர்களுக்கு சந்திராசிரமமும் அமையும். விருச்சிகம் சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டிய, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களோடு கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம்.
ஆடிப்பெருக்கு அற்புதம் என்ன? புதுமண தம்பதியர் மாங்கல்யத்தை மாற்றிக் கொள்வதற்கு காலை 7 மணி முதல் 7:30 மணிக்குள்ளாகவும், அதே போல் 10:30 மணி முதல் 11:30 மணிக்குள்ளாகவும் மாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வதற்கு நன்னீர், புனித நீர், நீர்நிலைகளிலே நீராடி மாங்கல்யம் மாற்றிக்கொள்வதற்கு ஏற்ற நேரமாக இது அமையும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னோர் வழிபாடு கடமையாக இருந்தால் அதை நிச்சயமாக செய்யுங்கள். நீர்நிலைகள், குறிப்பாக கிணற்றுக்கு அடியிலோ புனித நீர்நிலைக்கு செல்ல முடியவில்லை என்றால், காவிரி போன்ற அமைப்புகள் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இல்லை என்றால் கிணற்றுக்கு அடியிலோ அல்லது குழாய் எங்கு அமைத்திருக்கிறீர்களோ அங்கு கூட எங்கு நீரினுடைய ஆதாரம் இருக்கிறதோ, ஏனென்றால் நவீன யுகத்திலே நீருக்கான ஆதாரத்தை மட்டும் பார்த்தால் போதும். இன்னும் வருங்காலங்களில் எங்கிருந்தெல்லாம் நீர் ஏற்றுக்கொள்வோம் அல்லது ஏற்றப்படும் என்பது தெரியவில்லை. ஆகினால் நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய இடத்திலே 7 மண் உருண்டைகளை, களிமண் உருண்டைகளோ அல்லது மண் உருண்டைகளோ அமைத்து வைத்து அவற்றுள் சப்த கன்னிகளை வரவழைத்து அவர்கள் இருப்பதாக நினைத்து அதற்கு எளிய முறையிலே பூ வளையல்கள் எல்லாம் வைத்து அலங்காரம் செய்து, அதே நாளிலே பருவம் அடையாத உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு 7 சிறு பெண்களை உங்களுடைய இல்லத்து பெரியவர்களோடு சேர்ந்து அழைத்து அவர்களுக்கு மரியாதை செய்து, அவர்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய பெரியவர்களையும் அழைத்து மஞ்சள் ஆடைகளை அவர்களுக்கு தந்து பரிசு பொருட்களை தந்து வழிபட்டு பழங்கள் போன்றவற்றை அவர்களுக்கு உபசரித்து தருவது என்பது பல தோஷங்களை தீர்த்து திருமண தடைகள் இருந்தால் அவற்றிலிருந்து நீக்கி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்திலே அப்படி ஒரு சுபிட்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதற்கு கன்னி பரிகாரம் என்று நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இதற்கு நல்ல நேரம் என்றால் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இதனால் இல்லத்திலே ஏதேனும் கன்னி சாபங்கள் இருந்தால் நீங்கி வாழ்க்கை வளப்படும். இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். சித்த யோகம் நாள் முழுவதும். போதாயன அமாவாசை, சனி அமாவாசை. இந்த சனி அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தீர்கள் என்றால் பித்ருதோஷம் ஜாதகத்திலே இருந்தால் அல்லது பித்ருதோஷம் ஏதோ வகையிலே ஜாதகத்தில் இல்லை என்றாலும் கூட முன்னோர்களுடைய தோஷம் இருந்தால் அது நீங்கி உங்களுடைய இல்லத்திலே சுபத்துவம் ஏற்படுவதற்கான வழிகளை தரும். ஆடி 19 ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை. இது போதாயன இஷ்டி. ஒரு தீபம் ஏற்றி அந்த மாலையிலே வழிபாடு செய்வது மிக எளிய இஷ்டி வழிபாடாக இருக்கும். பிண்டபுத்திரு, வியாதிபாத சிரார்த்தம். அது மட்டுமல்ல, இந்த நாள் பஞ்சாங்கம் அல்லது தினசரி கேலண்டர்களிலே பார்த்தால் ஒரு முக்கிய குறிப்பு என்ன போட்டிருக்கும்?
பிரதிவாத பயங்கர அண்ணன் என்று போட்டிருக்கும். அது என்ன பயங்கரம் அண்ணன் எல்லாம் என்று பார்த்தால், இந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்றால் வைஷ்ணவ சமய குரு, தமிழ் மற்றும் சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்திலே மிகப்பெரிய மொழி அறிஞர்களாக இருந்தவர்கள் பலர். அவற்றிலே இந்த பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் மிக அற்புதமானவர். பலர் இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். கிபி 1361 பிலவ வருடத்திலே ஆடி பூசம் நட்சத்திரம், அதாவது இந்த ஆடி பூசம் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாதத்திலே பூச நட்சத்திரம் வருகிறது. அந்த நட்சத்திரத்திலே இவர் பிறந்தார். இவர் பிறந்த இடம் என்பது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்திலே பிறந்தவர். தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரத்திலே பிறந்து மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் இந்த பக்தி தமிழிற்கு தந்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதிலே சமஸ்கிருதத்திலே மிகப்பெரிய புலமை பெற்று வளர்ந்து அந்த மிகப்பெரிய அந்த அற்புதம் இன்றளவும் இருக்கிறது என்றால் இவருடைய அந்த வார்த்தை என்பது வேதமாக இன்று இருக்கிறது. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் சேதுமாஞ்சிதம் உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு என்று துவங்கக்கூடிய வெங்கடேஸ்வர சுவாமிக்கான சுப்ரபாதத்தை இவர் அருளினார். மணவாள மா முனிகள் வேண்டுதலுக்கு ஏற்ப உடனடியாக இந்த வெங்கடேச சுப்ரபாதத்தை இவர் அருளினார். அதாவது அப்படி ஒரு புலமை. அவருடைய அவதார திருநாள் என்று அவர் அற்புதமாக இதை தந்திருக்கக்கூடியது. அதை கேட்கும் போதே மனம் என்பது லயிக்கும். தமிழ் சமஸ்கிருதம் என்றெல்லாம் அல்ல, ஒரு பக்தி மார்க்கத்திலே அதனுடைய அர்த்தத்தை நாம் தமிழிலே உள்வாங்கும் போது மிக மிக சிறப்பை அது அள்ளித்தரக்கூடிய அற்புதமாக இருக்கும். இன்று அரசியலிலே பல தொண்டர்கள் அண்ணன் என்று அழைக்கிறார்கள். ஆனால் இவருக்கு 1361 கிபியிலேயே ஹஸ்தகிரி நாதன் என்ற இவரை அண்ணன் என்று அழைத்து அன்னங்காச்சாரியார் என்று அற்புதமாக அழைத்தார். அப்படி ஒரு அற்புதம். அவருக்குத்தான் இந்த பிரதிவாத பயங்கரம் என்ற மிகப்பெரிய ஒரு அற்புத பட்டத்தை மணவாள மாமுனிகள் அருளினார். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு கஜகேசரி யோகம் வார துவக்கத்திலேயே அற்புதமாக அமைந்து விடுகிறது. ஆகையினால் எண்ணம் போல் வாழ்க்கை, நினைத்ததை வெற்றி பெற மாணவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே புதிய திருமணத்தின் மூலமாக நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றாலும் சரி, பூர்வ ஜென்ம புண்ணிய வினைகளை நீங்கள் அதை பெற வேண்டும் என்றாலும் சரி, ஆரோக்கியத்தை அற்புதமாக பெற வேண்டும் என்றாலும் சரி, சிறப்பு. திடீரென்று அற்புதங்கள், நல்ல எண்ணம் இருக்கும்போது மிகப்பெரிய அற்புதம். 1ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் தொடர்பு ஒருவரோடு ஒருவர், கிட்டத்தட்ட இருவருமே சற்று வக்ரகதியில் தான் இருக்கக்கூடிய நிலை, வக்ர நிலைக்கு செல்லக்கூடிய நிலையில புதன் மற்றும் சனி பகவான் இந்த தொடர்பு என்பது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி யோகத்தை மகர ராசிக்கு தருகிறது. ஆகையினால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்று யோசித்தால் அது நிச்சயமாக சாத்தியப்படக்கூடிய அமைப்பை தருகிறது. எதையும் யோசிக்காமல், அதாவது இது நடக்குமோ அது நடக்குமோ என்று மனதை ஒருநிலைப்படுத்தாமல் இருப்பது என்பதுதான் தவறு. மனதை ஒருநிலைப்படுத்தி வெற்றி பெற வேண்டும் முடியும் என்று நினைக்கும் போது மனநிலையும் உடல்நிலையும் அருமையாக அமையக்கூடிய ஒரு வாரம் இது. ஏற்றங்களை தரும். ஏழரை சனி வக்கரம், அதனால் பேச்சிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. இளையோருக்கு தன லாபம், இளையோரினால் உங்களுக்கும் தன லாபம். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அல்லது நீங்கள் யாரிடம் வேலையை ஒப்படைத்திருக்கிறீர்களோ அவர்களை கண்காணிப்பது மிக அவசியம். மூன்றில் ராகு இருப்பது என்பது பல நிலைகளில் அற்புதத்தை சந்தோஷத்தை தரும். திடீரென்று ஒரு அதிர்ஷ்ட செய்தி உங்களுக்கு வரும். வேலையில் சற்று கூடுதல் உழைப்பு, சற்று அலைச்சல் என்று இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதிக பயணங்கள் ஏற்படும், அலைச்சல்கள் உண்டு. திட்டமிட்டு செயல்படுவதுதான் வெற்றியை தரும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. வீட்டிலே ஏதேனும் ஒரு முரண்பட்ட சூழ்நிலை, அதற்கு ஆளாகி விடாதீர்கள், கவனத்தோடு இருங்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு என்பது திருமணமானவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் ஏற்றத்தையும் தரும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலம், உங்கள் தந்தை இருக்கிறார்கள் என்றால் அவர்கள், அதாவது உங்கள் தந்தை உங்களோடே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. 8இல் புதன், சில சமயங்களில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு நீங்க சிறு சிறு வழிகள் இருந்தாலும் கூட சுக்கிரன் வார கடைசியிலே வந்து இணையக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் சிறப்பு, ஆரோக்கியம் சீராக இருக்கும். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான அற்புத யோசனைகள் எல்லாம், திட்டங்கள் எல்லாம் வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். புதிய வேலை என்று இருந்தால் அது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தோடு உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளத்தோடு வருவதற்கான வாய்ப்பை தரும். பேச்சிலே கவனத்தோடு இருங்கள். வீட்டில் சற்று விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. குடும்பத்திலே சுப காரியங்களுக்கான முயற்சிகளை எடுப்பது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூல பலன்களை தரும். உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு 31 ஜூலை மற்றும் ஆகஸ்ட் 2 ஆகிய தேதிகளும், திருவோண நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு ஜூலை 30 மற்றும் ஆகஸ்ட் 3 ஆகிய தேதிகளும், அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்களுக்கு 30, 31 ஜூலையில் ஆகஸ்டில் 2 ஆகிய தேதிகளிலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சற்று கூடுதல் அனுகூலங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரத்தில் வியாழக்கிழமை சற்று கூடுதல் கவனம், புதிய பயணங்களை துவக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வாகன பயணங்களிலே கவனம் என்பது உங்களுக்கு உடல் நலத்திற்கும் உள்ள நலத்திற்கும் பண நலம் கையிருப்பையும் குறைக்காமல் இருப்பதற்கும் சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவை முழுவதுமாக கேட்டமைக்கு நன்றி. பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாரத்தில் சில நீங்கள் அறியாத தகவல்களையும், அதாவது அறிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயம் தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், இன்று உள்ள உலகத்துல நம்முடைய வழியில் சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லாமல் இருப்பார்கள். அதன் காரணமாக நான் அறிந்த விஷயங்களிலே சிறு பருவம் தொட்டு அதன் பின்பு சில ஆச்சாரியர்கள் குருமார்களிடம் கற்றிருந்த சில விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு இந்த பதிவிலே ஒரு குருவாக அல்ல, ஒரு குரு மாணவன் நிலையிலிருந்து ஒரு மாணவன் குரு நிலையிலிருந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக ஏதேனும் ஒரு இடத்தில் உங்களுக்கு வாழ்க்கைக்கு இது துணையாக அமையும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.